புதுக்கோட்டை-தஞ்சாவூர் இடையே புதிய ரயில் பாதை திட்டம் புத்துயிர் பெறுமா என பயணிகள் எதிர்பார்க்கின்றனர். புதிய ரயில் பாதை புதுக்கோட்டை ரயில் நிலையம் மிகவும் பழமையானதாகவும் மன்னர் காலத்திலேயே தொடங்கப்பட்ட இந்த ரயில் நிலையத்தில் புதுக்கோட்டை திருச்சி இடையே ரயில் பாதை கடந்த 1929ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. அதன் பின் 1930ஆம் ஆண்டு மானாமதுரை வழி திட்டம் திறக்கப்பட்டது. தற்போது திருச்சி காரைக்குடி வழி திட்டத்தில் முக்கியமான ரயில் நிலையமாக புதுக்கோட்டை திகழ்கிறது. அகல ரயில் பாதையில் மின்மயமாக்கப்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகிறது. புதுக்கோட்டை வழியாக வட மாநிலங்களுக்கும் சென்னை, கோவை, ராமேஸ்வரம், தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட இடங்களுக்கு 20க்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த நிலையில் புதுக்கோட்டை-தஞ்சாவூர் இடையே புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என நீண்ட காலம் கோரிக்கையாக உள்ளது. புதுக்கோட்டை-தஞ்சாவூர் இடையே ரயில் பாதை அமைப்பதற்காக கடந்த 2012 2013ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகிறது. கந்தர்வக்கோட்டை வழியாக 65 கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்கான ஆய்வுகளும் நடைபெற்று திட்ட மதிப்பீட்டு அப்போது கணக்கிடப்பட்டது. இதில் சுமார் ரூபாய் 619 கோடி வரை செலவாகும் என திட்ட மதிப்பீடு கடந்த 2016ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின் நிதிகள் ஒதுக்குவது மற்றும் இத்திட்டம் தொடர்பாக அடுத்த கட்ட பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. அதன் பின் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் புதுக்கோட்டை-தஞ்சாவூர் புதிய ரயில் பாதை திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என பயணிகள் ரயில்வே நிர்வாகத்திற்கும் மத்திய அரசிற்கும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சியினர் இத்திட்டத்தை கையில் எடுத்து புதுக்கோட்டை-தஞ்சாவூர் ரயில் பாதை திட்டம் கொண்டு வரப்படும் என்றனர். இத்திட்டம் தொடர்பாக மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் கட்சியினர் தொடர்ந்து மத்திய அரசிடமும் ரயில்வே நிர்வாகத்திடமும் வலியுறுத்தி இதனை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் எதிர்பார்க்கின்றனர். இத்திட்டத்தில் நிறைவேற்றினால் புதுக்கோட்டை-தஞ்சாவூர் ரயில்கள் பயணிகள் பயணம் செய்ய முடியும். மேலும் கூடுதல் ரயில் சேவையும் கிடைக்கும். ராமேஸ்வரத்தில் இருந்து புதுக்கோட்டை வழியாக சென்னைக்கு இயக்கப்படும் ஒரு சில ரயில்கள் திருச்சி சென்று அங்கிருந்து தஞ்சாவூர் சென்று செல்கிறது. இந்த புதிய பாதை அமைந்தால் புதுக்கோட்டையிலிருந்து நேரடியாக தஞ்சாவூர் வழியாக ரயில்கள் இயக்கப்படும். இதன் மூலம் பயண நேரம் குறையும். எனவே கிடப்பில் போடப்பட்ட புதுக்கோட்டை-தஞ்சாவூர் ரயில் பாதை திட்டம் புத்துயிர் பெறுமா என பயணிகள் எதிர்பார்க்கின்றனர்.